வணக்கம், dollar city news. வீட்டில் pencil அடிக்கினீங்கன்னா முப்பதாயிரரூவா சம்பளம் கொடுக்குறாங்க, தேடி வந்து கொடுக்குறாங்க. சூப்பரில் முப்பதாயிரம் ரூபாய்ங்க மாதம் மாதம். என்ன பண்ணுன்னா டப்பா கொடுத்துருவாங்க, pencil கொடுத்துருவாங்க. ஓகேவா? அந்த டப்பாக்குள்ளே pencil அடுக்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரரூவா சம்பளம். சூப்பரில். இதுக்கு வந்து டப்பாவும் பென்சிலும் அவங்க காசு தான், நேரில் வீட்டில் வந்து கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து அட்வான்ஸ் ஒரு பத்தாயிரரூவா கொடுத்துருவாங்க. இன்னும் சூப்பரில். அட அருமை இல்லை, pencil எடுக்கிற வேலை தானே, அதுக்கு இவ்வளோ சம்பளமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நானும் செஞ்சு ஜாயின் பண்ணிக்கிறேன், நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன். குறிப்பாக ladies ஸு, ஃபேமிலி கேர்ள்ஸு, சரிங்களா? இவங்க எல்லாமே இந்த வாட்ஸ்அப்பில் குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருவாங்க, பணமும் கட்டிடுவாங்க. ரைட்டு, நமக்கு வந்து எப்படியாவது ஜாயின் பண்ணணும், எவ்வளோ சார் முன் பணம் கட்டணும்? இதுக்கு வந்து நீங்கள் உங்கள் டப்பாலாம் நாங்கள் அனுப்புறதுனால, பென்சிலாம் அனுப்புறதுனால ஒரு அறநூறுவா மட்டும் நீங்கள் கட்டினீங்கன்னா போதும் அப்படின்னு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லாம் அனுப்புங்க, நாங்கள் மாதம் மாதம் சேலரிலாம் போடணும் அப்படிமா. அறநூறுவா இப்போ அனுப்புகிறேன்னு சொல்லி எல்லாமே ஜிபே பண்ணி விட்டுறது. அதுக்கப்புறம் ஒரு வாரம் தான், அதுக்கப்புறம் வந்து மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப். ஆமாங்க, இது அப்படியே நடக்குது. அது அப்படியே நடந்து சுவிட்ச் ஆஃப் ஆனதுக்கப்புறம் ஐயோ பணம் போச்சே, வடை போச்சே அப்படின்னு உட்காந்துட்டு அறநூறுவா தானே வீட்லேயும் சொல்ல முடியாமல், ஹஸ்பண்டுக்கும் தெரியாமல், அக்கம் பக்கத்துலையும் சொல்ல முடியாமல் அசிங்கமாயிடுமேன்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்துக்கிறது. இப்படி ஏமாந்தவங்க நிறைய பேர். இதில் ஒருத்தர் மட்டும், ஒரு சிலர் மட்டும் போலீஸில் போகலாமா வேணும்னா சொல்கிறது, இல்லைன்னா எங்களை மாதிரி பத்திரிக்கையாரங்க சொல்லி இந்த மாதிரி நடந்தது சொல்கிறது. அதான் எனக்கு செய்தியாக வந்திருக்கு பேப்பரில், முன்னணி பேப்பரில் செய்தியாக வந்திருக்கு. ஓகேவா? இதை நம்ம கதறோம், அம்மா தாய்களா, பெரு உங்கள் பெரியவங்களே, இந்த மாதிரி வந்து packing packing போய் உழாதீங்க, நிறைய ஏமாற்று வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நான் கேட்குறேன், ஒரு pencil தயாரிக்கிற கம்பெனி, டப்பா தயாரிக்கிற கம்பெனி, அவங்க எல்லாம் செஞ்சு packing மட்டும் உங்கள்கிட்ட வருவாங்களா? அதுக்கு மட்டும் வெளியில் போய் பண்ணிக்குவாங்களா? அது தெரியாதா அவங்களுக்கு அந்த டெக்னாலஜி? ம் மடக்கி போட்டு பேக் பண்ணுறதுக்கு எவ்வளோ மிஷின் வந்துருச்சு. சரி, அப்படி இல்லைனாலும் லேபர்ஸ் உள்ளே வச்சு, ஆஃபீஸ்லேயே வச்சு, அவங்களோட ஃபேக்ட்ரியிலே வச்சு பேக் பண்ண தெரியாதா? இதையும் உங்களுக்கு கொடுக்கணும். யோசிச்சு பாருங்கள். அதனால் கவனமாக இருங்கன்னு பல தடவை சொல்லிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த அறநூறுவா அனுப்பிச்சிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்ருக்காங்க. இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். சில பேர் எங்களுக்கு இன்றைக்கும் ஃபோன் வருதுங்க, சார் இந்த packing வேலை இருக்காமா, பென்சில்லாம் அடுக்கிற மாதிரி, சோப்பெல்லாம் அடுக்கிற மாதிரி, மிச்சர்லாம் அடுக்கிற மாதிரி, துணியெல்லாம் அடுக்கிற மாதிரி இருந்தால் கொடுங்க சார் அப்படிங்கிறாங்க. இவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க, இந்த வேலை எனக்கு கூட இதான் செய்வேன் அப்படின்னு. எதுக்குங்க உங்களுக்கு வேலை சொல்லுங்கள்? நீங்கள் ஏதாவது இப்படி சும்மாவே உட்காந்துக்கிட்டு சும்மாவே சாக்லேட் சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த சாக்லேட் கவரை யார் பிரிக்கிறது? சாக்லேட் கடையில் போய் வா வாங்கிட்டு வர்றது யார்? அந்த கவரை பிரித்து ஓரமாக போட்டு வாயில் போடுறது யார்? மென்று சாப்பிட்றது யார்? உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக நடந்துச்சுன்னா எப்படி அது business தான் நடக்கும்? உங்களை எவனோ ஒருத்தன் ஏமாற்ற போகிறான்னு அர்த்தம். ஓகேவா? இதை பல தடவை நம்ம சொல்லிட்டோம், பல தடவை பண்ணி இது மாதிரி நிறைய வீடியோக்களையும் போட்டாச்சு. சில பேர் வந்து அண்ணா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்கண்ணா, அவேர்னஸ்க்காக கொடுக்குறீங்கிறாங்க. சில பேர் பார்த்துட்டு இது வந்து மோசடி, இதெல்லாம் வந்து அப்படி இல்லை, உண்மையிலேயே வந்து அப்படிலாம் இருக்குது, பென்சிலாம் அடுக்குனா காசு தர்றாங்க அப்படிங்கிறாங்க ஒரு சிலர்.
இந்த கம்பெனி அந்த கம்பெனி அந்த சேனல் இந்த சேனல் அதெல்லாம் நான் போகிறதுக்கு விருப்பம் இல்லைங்க. மற்றவங்களை விமர்சனம் பண்ணுறது என் வேலை இல்லை. இது பேப்பரில் வந்த செய்தி. நம்ம இத்தனை நாள் கதறிட்டு இருந்தோம், இந்த மாதிரி வந்து pencil அடுக்குனா காசுன்னு சொல்லி ஏமாந்து போகாதீங்கன்னு பேப்பர்லேயே போட்டாச்சு. ஓகேவா? அதுக்கு மேலே வந்து பணம் கட்டுறது, கட்டாமல் போகிறது, பே business பண்ணுறது, பண்ணாமல் போகிறது, பென்சிலுக்காக காத்திருக்கிறது, காக்கா காக்காமல் போகிறது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. சரியா? இது ஒரு தகவல். அப்பாவி பெண்கள் பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்கிறது நம்ம கடமை. ஓகேவா? அதனால் செய்திகளை கவனமாக பார்த்து எது நம்பகத்தன்மையோடு இருக்கோ அதற்கு நீங்கள் வந்து உழைப்பு உங்களுடையது, தன்னம்பிக்கை உங்களுடையது, பணம் உங்களுடையது, பார்த்து பண்ணுங்கள். வாழ்க்கையில் மேலே ஜெயிச்சுவாங்க. சரிங்களா? நம்ம சேனலில் அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதும், வீட்டிலேருந்து என்ன மாதிரி குட்டி குட்டி business பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோவும் வருது. பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அதே மாதிரி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மொபைலுக்கு தவறாமல் இலவசமாக இந்த மாதிரி தகவலாம் வரணும், மிஸ் ஆகாமல் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. எல்லாமே ஃப்ரீ தான். சரிங்களா? இது வந்து உங்களுடைய வளர்ச்சிக்காக இந்த சேனலில் வரக்கூடிய வேலைவாய்ப்பு செய்திகள், தொழில் வாய்ப்பு செய்திகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். யாரும் உங்கள்கிட்ட புரோக்கர் கமிஷன்லாம் கேட்க மாட்டாங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டையும் கம்பெனிக்காரங்கிட்டையும் பேசலாம். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.